பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியில் ஆதி திராவிடர் நல ஆணையம், பழங்குடியினர் ஆணையம், தூய்மை பணியாளர் நலவாரியம் என ஆதி திராவிட மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பெருமிதம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த கும்மனூர் ஊராட்சியில் ஆதிதிராவிடர் நல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 49.90 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து சமுதாய நலக்கூடத்தில் குத்துவிளக்கேற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த திறப்பு விழாவின் போது சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நாசர், எம்எல்ஏக்கள் துரை சந்திரசேகர், சுதர்சனம் ஆகியோர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மதிவேந்தன், திமுக ஆட்சியில் ஆதிதிராவிட மக்களுக்கு சரியான திட்டங்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஆதிதிராவிடர் நல ஆணையம், பழங்குடியினர் ஆணையம், தூய்மை பணியாளர் நலவாரியம் என திமுக ஆட்சியில் பல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஆதிதிராவிடர் நலத்துறையின் நிதி முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க குழு அமைத்துள்ளதாக கூறினார். குழுவின் மூலம் எங்கெங்கு நிதி தேவை எனவும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி பயன்பாடு குறித்து ஆய்வு செய்வதாக தெரிவித்தார். திராவிட மாடல் ஆட்சியில் ஆதிதிராவிட மக்களுக்கு திட்டங்களும் விடுதிகளில் சிசிடிவி, பயோமெட்ரிக் கருவிகள் பொருத்தி பல்வேறு சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். பஞ்சமி நிலம் மீட்கப்படவில்லை எழுப்பிய கேள்விக்கு குற்றச்சாட்டு என பொத்தாம் பொதுவாக கூற வேண்டாம் எனவும், எங்கு என குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் எனவும், நில மேம்பாட்டு திட்டம், நிலம் வழங்கும் திட்டம், ஆதிதிராவிட மக்களுக்கு விவசாய பணிகளுக்காக பிவிசி பைப் வழங்கும் திட்டம், மின் மோட்டார் வழங்கும் திட்டம், பயிற்சி அளிக்கும் திட்டம் என எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். பழங்குடியின மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாக எழுப்பிய கேள்விக்கு பழங்குடியினர் தொடர்பாக உண்மைத்தன்மை கண்டறிந்து தகுதியான நபர்களுக்கு சான்றிதழ் வழங்குவதால் காலதாமதம் ஏற்படுவதாக பதிலளித்தார். மேலும் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்படும் பஞ்சமி நிலம் பயனாளிகளுக்கு ஒப்படைப்பது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து நடவடிக்கை குறித்து தெரிவிப்பதாக அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்தார்.
நலவாரியம், இது போல் பல்வேறு விஷயங்களை வந்து முன்னெடுப்புகளை நம்முடைய திமுக ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. உள்ளபடியே வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு தேவையான நிதிகள் இருக்கு இல்லையா, அது வந்து உரிய முறையில் வந்து பயன்படுத்தப்படுதான்னு நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போ அமர்த்தியிருக்கிறார். இப்போ அந்த கண்காணிப்பு குழு மூலியமாக நம்முடைய ஆதிதிராவிட மக்களுக்கு எங்கெங்கே வளர்ச்சி பணிகள் தேவை, அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 100% பயனடைதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக தனியாக ஒரு கண்காணிப்பு குழு. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஆதிதிராவிடர் மக்களுக்கான தனி ஆணையத்தையும் அமைச்சிருக்கிறார். இப்போ 3 வருஷம் முடிஞ்சு இப்போ மறுபடியும் ரெனியூவல் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சிறப்பு வாய்ந்த திட்டங்களை ஆதிதிராவிட மக்களுக்காக அமர்த்திய ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற திட்டங்கள் இப்போ கூட இப்போ வந்திருக்கிறது வந்து சமுதாய நலக்கூடத்தை திறக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இது மாதிரி இல்லாமல் நிறைய சீரமைப்புகள் நம்முடைய ஆதிதிராவிட விடுதிகளில் வந்து சிசிடிவி, பயோமெட்ரிக், இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய நிதி ஒதுக்கீடு செஞ்சு அங்கே இருக்கிற அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் நம்ம சீரமைச்சிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்முடைய திராவிட மாடல்.
பஞ்சமி
சும்மா அவங்க
சார், ஷெட்யூல் ட்ரைப்
நிலங்கள்
குற்றச்சாட்டு
ஆளுங்களுக்கு இப்போ கூட சர்டிஃபிகேட் சரியாக கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி ஒரே குற்றச்சாட்டாக இருக்குது.
மீட்கப்படலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது
இல்லை, அது ஷெட்யூல் டைப்புக்கு வந்து எப்பயுமே ஜென்யூனஸ் செக் பண்ணுவாங்க. ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது மற்றபடி கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து அதுக்கான ப்ரொசீஜர் இருக்குது. அவ்வளோ கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
சார். மக்களுக்கு, ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள் மீட்கப்படவில்லை என்று தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டே வருகிறது. அது என்ன நடவடிக்கை எடுப்பீங்க
இல்லைப்பா, அப்படிலாம் இல்லை. குற்றச்சாட்டுனா பொதுவாகலாம் சொல்லாதீங்க. இந்த இடம் இந்த இதுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்முடைய மக்களுக்கு வந்து நிலம், இப்போ நான் சொல்லிக்கிட்டு இந்த மேடையில் கூட சொன்னேன், நிலம் மேம்பாட்டு திட்டம், நிலம் வழங்கும் திட்டம், இது இல்லாமல் வந்து ஆதிதிராவிட மக்களுக்கான விவசாயத்தில் வந்து பிவிசி பைப் வழங்கும் திட்டம், இது மட்டும் இல்லாமல் மின் மோட்டார் வழங்கும் திட்டம், பயிற்சிகள் வழங்கும் திட்டம், அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
சார்? 800 ஏக்கர் மீட்கப்பட்டிருக்குன்னு இப்போ முன்னாள் டிஆர்டிஓ இங்கே சொன்னாங்க, டிஆர்ஓ.
நிறைய திட்டங்கள் இருக்கு.
அந்த மீட்கப்பட்ட நிலம் மெதிப்பாளையம் கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் அந்த நிலம் வந்து மக்களுக்கு திரும்ப கொடுப்பாங்களா?
எங்கே வந்திருக்கு? சரி, அதுதான் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நான் விசாரிச்சு சொல்கிறேன். அது என்னன்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தான், இப்போ தானே இன்றைக்கி சொல்கிறீங்க.
கூட்டத்திலேயே இது வந்து மாவட்ட ஆட்சியர் கூட்டத்திலேயே இதை சொன்னாங்க அமைச்சர் முன்னிலையில்.
சொன்னாங்களா?
அதை எப்படி திரும்ப ஒப்படைப்பீங்க?
சரி, அது எந்த, அதுதான் நீங்கள் எந்த இடம்னு சொல்லுங்கள், நான் விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா குறிப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் என்னன்னு சொல்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டு மொத்தமாக கும்மிடிப்பூண்டி வட்டத்திலே இருக்குங்க.
சரி, சரி, அதான்ப்பா, நீங்கள் அது எந்த இடம்னு சொல்லுங்கள், நான் அது என்னன்னு பார்த்து விசாரிச்சு சொல்கிறேன்.
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.
சரியா?